காரணமின்றி கோபப்பட மாட்டார் தாமோதரன். அப்படியே கோபப்பட்டாலும் அதை அமைதியுடனே தான் வெளிப்படுத்துவார். அதனால் தீராத அன்பு அவருடைய மனைவி ஈஸ்வரிக்கு. அவர் மீது ஈஸ்வரி காட்டிய அன்பிற்கு என்ன கைமாறு செய்வது என மனைவி மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். கணவன் மனைவி இருவருக்கும் மனக்கசப்பு என்பது குதிரை கொம்புதான். அந்த அளவிற்கு ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து வைத்திருந்தனர். தாமோதரனும் ஈஸ்வரியும் ஒற்றுமையாக இருப்பது அவர்களுடைய மருமகளுக்கு ஆச்சரியத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இருவரும் வயதானவர்கள் போல் இல்லாமல் எப்போதும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்புடன் இருந்தனர். தாமோதரனை விட்டு ஈஸ்வரி சாப்பிட மாட்டாள். எவ்வளவு நேரம் ஆனாலும் தன் கணவனுக்காக காத்திருந்து சாப்பிடுவதுதான் சந்தோஷமாக இருந்தது. இந்த வயதிலும் தன் கணவனின் பெயரை இதுவரை ஒருமுறை கூட ஈஸ்வரி உச்சரித்ததில்லை. அந்த அளவிற்கு கணவனை மதித்து நடந்தாள். ஈஸ்வரிக்கு தேவையானதை தாமோதரன் தான் எந்த தடையும் இன்றி செய்து வந்தார். அவர் இந்த வயதிலும் வேலைக்கு சென்று தன் மனைவியை அன்பாக கவனித்துக் கொண்டார். தன் மகனிடம் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் சுயமரியாதையுடன் வாழ்ந்து வந்தார். இந்த வயதில் ஏன் கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிக்க வேண்டும் என மகன் கேட்டால், என் உடலில் சத்து இருக்கும் வரை நான் உழைப்பேன் என்று கர்வமாக சொல்வார் தாமோதரன். ஈஸ்வரி எத்தனையோ முறை சொல்லி பார்த்து விட்டாள். ஆனால் தாமோதரன் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். இரவு நேரமானால் இருவரும் தூக்கமின்றி தங்கள் இளமை கால வாழ்க்கையின் பழைய நினைவுகளை கதையாக பேசியபடியே பொழுதை கழிப்பார்கள். காலையில் சீக்கிரம் இருவரும் எழுந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளையும் பொருட்களையும் நடைபயிற்சியாக சென்று வாங்கி வந்து விடுவார்கள். காலை சமையல் எப்போதும் அந்த வீட்டில் ஈஸ்வரிதான் சமைப்பாள். அவளுடைய மருமகள் சிறு சிறு உதவிகளை செய்து விடுவாள். மதிய நேரம் கூட மருமகளுக்கு தேவையான உதவியை செய்து கொடுப்பாள் ஈஸ்வரி. அடுக்கு மாடி குடியிருப்பில் பாதுகாவலராக இருக்கும் தன் கணவனுக்கு மதிய சாப்பாட்டை மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று கொடுத்து வருவாள் ஈஸ்வரி. வயதான காலத்தில் இவ்வளவு ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் கணவன் மீது இவ்வளவு அன்பு வைத்திருப்பதும் அவளுடைய மருமகளுக்கு கடுமையான குழப்பத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. ஒரு நாள் மதியம் சமையல் செய்து கொண்டிருக்கும் போது ஈஸ்வரியின் மருமகள், அத்தை, நீங்க எப்படி இந்த வயசுலையும் இவ்வளவு சுறுசுறுப்பாகவும் மாமா மேல இப்பவும் பாசமாகவும் இருக்கீங்க? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னால இந்த வயசுலயே சுறுசுறுப்பா இருக்க முடியல. உங்க மகன் ஏதாவது கோவமா சொன்னா கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம நானும் கோவப்பட்டு சண்டை போடுறேன். நாலஞ்சு நாள் வரைக்கும் பேசாம கூட இருந்திருக்கேன். ஆனா நீங்க எப்படி இப்படி இருக்கீங்க? எனக்கு அதுதான் அத்தை புரியல என்று மருமகள் கேட்டதும், ஈஸ்வரி தன் மருமகளை பார்த்து, அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் நானும் உன்ன மாதிரி தான் உன் மாமாவை புரிஞ்சுக்காம எப்பவும் அவர் மேலே கோவப்பட்டு திட்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவர் பொறுமையாக இருப்பார். நான் தான் எப்பவும் அவர் மேலே கோவப்படுவேன். ரொம்ப நாள் பொறுமையாக இருந்த உன் மாமா ஒரு நாள் கோவப்பட்டு என்னை அடிச்சிட்டாரு. நான் ரொம்ப பயந்துட்டேன். அடித்தது இல்லாமல் என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லி அவர் கண் கலங்கினாரு. நானும் என்னை அடிச்சிட்டாரேன்னு கோவத்தில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் அதை உன் மாமா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட வாழ பிடிக்கல, அதுதான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு தப்பாக நினச்சிக்கிட்டு என்னைய தேடி வரலை. எங்கள் அம்மாவும் என்னைய நிறைய தடவை புருஷன் வீட்டுக்கு போன்னு சொல்லி திட்டுச்சு. நானும் பிடிவாதமாக முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட வந்து, அடியே எனக்கு வயசாயிருச்சு, நான் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறேன்னு தெரியலை, நீ என்னைய நம்பி உன் வாழ்க்கையை வீணடிக்காத, புருஷன் வீட்டில் இருக்கிறது தான் பொண்ணுக்கு அழகு, நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்லுச்சு. நானும் ரெண்டு நாளாக யோசித்தேன். அப்புறமா அம்மா சொல்கிறது சரிதான்னு தோணுச்சு. மறுநாள் காலையில் தான் நான் மாசமாக இருக்கேன்னு எனக்கே தெரிஞ்சது. அதை ஒரு காரணமாக வச்சு புருஷன் கூட சேர்ந்துடலாம்னு நினச்சி உன் மாமாவை தேடி வீட்டுக்கு போனேன். அந்த மனுஷன் வீட்டில் இல்லை, வீடும் பூட்டி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறமா பக்கத்து வீட்டுக்கார அக்கா கிட்ட கேட்டேன், உன் புருஷனை நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து ஆளையே காணோம், என்ன விஷயம்னு தெரியலை. நீயும் கோவமா போனவ பத்து நாளாவா அம்மா வீட்டில் இருப்ப, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்துடுவேன்னு பார்த்தேன். நீ என்னடான்னா இத்தனை நாள் கழிச்சு வர்ற, நீ போனதுலேருந்து உன் புருஷன் மூஞ்சியே சரியில்லை, ரொம்ப சோகமாக இருந்தார், எங்கே போனாருன்னு தெரியலை அப்படின்னு அந்த அக்கா சொல்லுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னைய வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போட்டு கொடுத்துச்சு அந்த அக்கா. அந்த சாப்பாடு கூட என்னால் சாப்பிட முடியலை. நான் உண்டாயிருக்கேன்னு சந்தோஷப்படுறதா இல்லை புருஷனை காணோமேன்னு வருத்தப்படுறதான்னு ஒன்றுமே புரியாமல் அழுகவும் முடியாமல் சிரிக்கவும் முடியாமல் பக்கத்து வீட்டில் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன். புருஷன் இல்லாமல் புள்ளைய தனியாக எப்படி வளர்க்க போகிறேன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு ராத்திரி வர ஓ மாமா வீட்டுக்கு வரவே இல்லை. வீட்டில் பூட்டி இருந்த பூட்டை உடச்சி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும் தூங்கலாம்னு பாயை விரிச்சேன். தாமோதரன் வீடு எதுமா அப்படின்னு கேட்டு போலீஸ் வந்துச்சு. விரிச்ச பாயை அப்படியே போட்டுட்டு, இந்த வீடு தான் சார், நான் தான் சார் அவர் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னதும், ஏமா உன் புருஷன் விஷத்தை சாப்பிட்டு அஞ்சு நாளாக அனாதை மாதிரி ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறான், இன்னைக்கு தான் கண்ணு முழிச்சான், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு தான் இப்போ வர்றோம். ஏமா உன் புருஷனை அஞ்சு நாளாக காணாமே, நீ தேட மாட்டியா, என்ன பொண்டாட்டி நீ அப்படின்னு போலீஸ் சொல்லவும், சார் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், இன்னைக்கு தான் வந்தேன்னு சொல்லி போலீஸ் கூடவே ஆஸ்பத்திரிக்கு போனேன். உங்கள் மாமா கிறங்கி போய் என்னைய பார்த்து அழுதாரு. ஏங்க இப்படி பண்ணீங்க, இவ்வளவு நாள் பொறுமையாக தானே இருந்தீங்க, இப்போ ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்கள் இல்லாமல் உங்கள் பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டு தனியாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் தான் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிடுன்னு ஓ மாமா அழுதாரு. அதுக்கப்புறம் சண்டையே போடுறதில்ல. சண்டை போடுறதுனால எந்த பயனும் இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேருமே பக்குவமாக பேசி முடிச்சுக்குவோம். வாழ்க்கையில் இதுலையாவது ஒரு அடி பட்டாதான் புத்தி வருது, உனக்கும் ஒரு நாள் புரியும் என்று சொல்லி தன் வேலையை முடித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ஈஸ்வரி. அதன் பிறகுதான் அவள் மருமகளுக்கு அவர்களின் பொறுமையின் ரகசியம் புரிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.